அனைவருக்கும் இன்று காலை இனிய வணக்கங்கள். சோதிடம் அது ஒரு தேவ ரகசியம், ஆண்டவனின் அருள். இந்த சோதிடை சோதிடக்கலை வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிராப்தம் நம் ஜாதகத்தில் நமக்கு எழுதப்பட்டிருந்தால் நிச்சயமாக இந்த உயர்நிலை கலையினால் ஏற்பட்ட சோதிடம் நமக்கு கிடைக்கும். சோதிடை சோதிடத்தை கற்றுக்கொள்வதற்கு மாணவர்களுடைய பக்தியும் பொறுமையும் ஞானமும் முக்கியமாக நமக்கு அமைந்திருக்க வேண்டும். இது முனிவர்களாலும் மகான்களாலும் சித்தர்களாலும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக தெய்வீக கலை. இந்த கலையில் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா யூடியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகவல் தொடர்பு முறை நமக்கு இறைவன் தந்திருப்பதால் நிறைய விஷயங்களை இது மூலமாக தெரிந்து கொண்டு அதை நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தகவல் தொடர்பு நமக்கு நிச்சயமாக கிடையாது. அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சோதிட சோதிடம் மாத்திரமல்ல, சில முக்கியமான ரகசியங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு குறிப்பிட்ட நபர்களால் மாத்திரம் பார்க்கப்பட்டு வந்தது. அந்த விஷயங்கள் யாருமே தெரிய முடியவில்லை. ஆனால் இறைவன் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இதையெல்லாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும், அதனுடைய உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு இந்த கால சூழ்நிலையை ஏற்படுத்தி ஒரு யூடியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய சில தகவல் தொடர்பு நுட்பமான டெக்னாலஜியை நமக்கு தந்து அதன் மூலமாக ஏகப்பட்ட குருமார்கள் மனந்திறந்து உண்மை நிலையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சோதிட கலையில். அந்த நிலையில் இருக்கும்போது கற்று கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பக்தியுள்ள மாணவர்கள் அருமையாக கற்றுக்கொள்கிறார்கள். கேள்வி கேட்பதும் ஞானமுள்ள கேள்வியாக அங்கே இருக்கும். பதிலும் சரியான முறையில் உங்களுக்கு அந்த குருமார்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் அப்டேட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு கலையானாலும் சரி, டெக்னாலஜினாலும் சரி, எந்த விதிமுறையும் நமக்கு வந்து அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கின்றது. அதுபோல் இன்று இந்த ஆராய்ச்சி உலகத்தில் சோதிடமும் ஒரு அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கின்றது. ஆகையால் அப்படி போகும் நிலையில் சோதிடம் மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள் சோதிடத்தோட அறிவு அதிகமாக நமக்கு இருக்குது, அதனால் சோதிடத்தை நாம் கேள்வி கேட்டு அவர்களை மடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மாக்கள் எல்லாம் பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லக்கூடிய பிரம்மாவுடைய நிச்சயமாக அந்த தோஷத்துக்கு ஆளாகக்கூடிய நிலையில் இன்று சில பேர், சில மாணவர்களும் மாணவர் அல்லாத சில கூட்டங்களும் இருக்கின்றது. அதாவது அதிகாலத்தில் மனிதனுடைய நிலை இப்படின்னா நாகரிகமற்ற தன் நிலையை மறந்து உடைகள் இருக்கின்றதா உடைகள் வேணுமா அப்படின்னு சொல்லாத அளவுக்கு அவர்கள் வாழ்க்கை வாழும்போது இன்றைய நிலையில் அந்த கண்ணோட்டத்தை பார்க்கும்போது அது ஒரு கேலிக்கூத்தாகவும் சிரிப்பாக தான் இருக்கும். ஆகையால் கடவுள் என்பவர் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் சில மாற்றங்களை இந்த உலகத்தில் நமக்காக நமக்காக வேண்டி அதை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அதிகாலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு க தகவல் தொடர்பும் பண்ண முடியாது, லெட்டர் மூலமாக தான் பண்ண முடியும். ஒரு தகவலை கொடுப்பதாக இருந்தால் நம்மளுடைய எதிர்பார்ட்டிக்கு ஒரு வாரம் கழித்து தான் த அந்த கடிதம் போகும். அந்த கடிதம் போகும்போது அந்த தகவலை அவர் அறிந்து கொள்வார். மறுபடியும் அவரும் ஒரு தகவலை சொல்வதாக இருந்தால் இன்னொரு ஒரு வாரம் கழித்து இந்த பார்ட்டிக்கு அது வரும். ஆனால் இப்போ ஒரு ஒரு நொடி கூட இல்லை, நொடியே இல்லை வந்து அதோட கம்மியான நேரங்களில் டக்குன்னு ஒரு தகவலோ ஒரு பரிமாற்றமோ நம்ம பண்ணிக்கொள்கிறோம். இது கடவுள் கொடுத்த பிரசாதம், கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பிராப்தம் நமக்கு. இதை சரியான முறையில் நம்ம வந்து கையாள வேண்டும். இந்த காலகட்டத்தில் யூடியூப்பில் போட்டிருக்கு ஒரு ஜாதகத்தை நான் போட்டு யூடியூப்லேயும் சரி என் குரூப்லேயும் சரி போட்டிருக்கிறேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது என்னுடைய யூடியூப் சேனல் மாத்திரமல்ல, நிறைய குருமார்கள் பேசிட்டு வரும்போது கூட பெரிய பெரிய சேனல்லையும் சரி அந்த கமாண்ட் வந்து அவர்கள் வந்து பெரிய புத்திசாலி மாதிரி கேள்வியில் வந்து கேள்வி கேட்பதற்கு ஒரு ஞானம் வேணும், அந்த கேள்வியில் அர்த்தம் வேணும், அப்போ தான் பதில் சொல்ல முடியும். அப்படி ஏதோ ஒரு இடக்கு முடக்கு அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா குருமார்களால் மனசுக்குள்ளே வச்சுட்டு அமைதியாக போயிடுவாங்க. அப்போ இவர்கள் என்ன நினைப்பாங்க, நான் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்ல முடியல பற்றியா அப்படின்னு சொல்லி ஒரு அகங்காரம் இவர்களுக்கு வந்துவிடும். இப்படி நிறைய கூட்டங்கள் இப்போ அலைஞ்சிட்ருக்கு. அதை பற்றிலாம் சிந்தனை பண்ணாமல் ஒரு குருமார் சொல்கிறாரா அதில் சந்தேகம் வருதுன்னா நேரடியாக குருமார்கிட்ட கேட்கலாம். இந்த மாதிரி இடத்துல இப்படி வருது, இது தப்பா தவறா அப்படின்னு கேட்கும்போது உண்மையிலேயே குரு கொஞ்சம் கவனக்குறைவாக சில தவறான விஷயங்களையும் அந்த இடத்துல சொல்லியிருக்கலாம். அதை மாணவர்கள் சுட்டி காட்டும்போது குருவே மாறி மாறி மாறக்கூடிய நிலைமை குருவுக்கு அந்த தன்மை உண்டு, அதை ஏற்றுக்கொள்வார். அவர் தான் குரு. அப்படி இருக்கும்போது நிறையா நெகட்டிவான கேள்விகளை கேட்டு சொல்லிக் கொடுக்கும் குருமார்களை ரொம்ப மன வருத்தத்துக்கு உட்படுத்துவது இன்றைய காலநிலையில் உள்ள ஒரு கூட்டங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. அதை பற்றி குருமார்கள் எந்த கவலையும் படம் படுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் எத்தனையோ காலங்கள் கஷ்டப்பட்டு, அவர்கள் எத்தனையோ விஷயங்களில் வந்து அனுபவப்பட்டு அதை தான் இன்று யூடியூப்பில் எல்லா குருமார்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில் பாருங்கள், குருமார்களுக்கும் குருமார்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை யூடியூப்பில். அவர் அதை எந்த முறையை சொல்கிறார், இது எந்த புக்லேயும் கிடையாது, இவர் சொந்தமாக சொல்கிறார், அவர் சொல்லுகிற அவர் சொல்வதை நம்பாதீர்கள், அவர் சொல்லக்கூடிய பரிகாரம் எல்லாம் பொய் அப்படின்னு இவர் அவரை பேசுவதும், அவர் நான் வந்து சோதிடத்தில் பிஹெச்டி எம்ஏ பிஏ எல்லாமே வாங்கியிருக்கேன், இவர் என்ன படித்தார் இவர் ஜோதிடத்தில் அப்படின்னு அவர் இவரை இழிவுபடுத்துவதும். இதுக்கு இப்போ இப்போ சமீப காலத்தில் தான் சார் சோதிடத்துக்கு வந்து ஒரு கிரேடு கொடுத்துருக்காங்க, பிஏ கிரேடு, பிஹெச்டி கிரேடு எல்லாமே இப்போ ஏற்படுத்தக்கூடியது. ஆதி காலத்தில் வந்து குரு சிஷ்யருடைய சம்சாரம், அந்த சம்ஹீதம் அப்படின்னு சொல்லக்கூடிய புக்கே இருக்குது. அதில் எப்படி நடைமுறைகளுக்கு ஆட்கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒழுக்க முறையில் நெறி தவறாமல் வாழ்ந்த ஒரு காலம். அதனால் தயவுசெய்து சோதிடம் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் பணிவுடன் குருமார்களிடம் கேட்டுங்கள். உங்களுக்கு சந்தேகங்கள் எது இருந்தாலும் தைரியமாக குருமார்களிடம் கேட்கலாம். வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சோதிடத்தை இழிவுபடுத்தணும், சோதிடர்களை இழிவுபடுத்தணும், சோதிடம் பொய் என்று நிரூபிக்கணும் அப்படி சிந்தனையெல்லாம் நீங்கள் இருந்து எவ்வளோதான் பாடுபட்டாலும் சரி, கேள்வி கேட்டாலும் சரி, தோல்வி என்பது உங்களுக்கு தான் ஒழிந்து குருமார்களுக்கு அல்ல. ஏன்னா ஒரு குருவை இந்த உலகத்தில் ஒரு கடவுள் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுப்பார் என்றால் அந்த குருவுக்கு சகல சக்தியும் ஞானத்தையும் கொடுத்து தான், அந்த தகுதியை கொடுத்து தான் அந்த உலகத்தில் ஒரு குருவாக இறைவன் உருவாக்குறான். அவர்கிட்ட போய் நீங்கள் என் காலத்திலும் வாதாடி ஜெயித்து உள்ள காலங்களை நீங்கள் அடைய முடியாது. ஆகையால் நண்பர்களே, எல்லா கலைகளையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கலைகள் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டது. ஏன்னா இசையும் இறைவனால் கொடுக்கப்பட்ட கலை, அற்புதமான கலை. நாட்டியம் அதனால் அதுவும் ஒரு அற்புதமான கலை. இப்படி மனிதன் வாழ்வதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றி நம்ம வெளியே வருவதற்கும் சகல உலக சகல விதமான கலைகளை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அதை சரிவர பயன்படுத்தி இன்னும் இந்த கலியுகத்தில் இது எல்லாம் நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் தலைகீழ நடக்கும் என்பதும் பிரம்மாவின் அதிசூட்சமமான தகவல். ஆகையால் இந்த விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இதில் இருக்கின்றது. ஒரு ஜாதகத்தை போட்டு பொது பலன், ஒரு பையன் படிப்பு எப்படி இருக்கும், அவனோட உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மாத்திரம் நம்ம ஒரு ஜாதகத்தை யூடியூப்பில் போட்டு ஒளிபரப்பணும்.
அதுக்கு திசை புத்தியெல்லாம் தேவையில்லை. ஏன்னா அது பிராப்தம் கர்மா. அவன் வாழ்க்கையில் இதுதான் ஃபிக்ஸ் பண்ணி அனுபவிப்பான்னு சொல்லக்கூடியதுக்கு திசை புத்தி தேவையில்லை. அப்போ அதுக்கு இந்த படிப்பு இவன் டிகிரியை எட்ட முடியாது, ஒரு டெக்னாலஜி படிப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. கரெக்டாக டெக்னாலஜி படிக்கான். அவன் உடலில் வந்து ஒரு உடம்பு குறைபாடு ஒன்று இருக்கின்றது தலைப்பாகத்தில், அதையும் சொல்லியாச்சு. அந்த அந்த கிரகங்களுடைய பார்வை எல்லாம் இணைத்து. அதுக்கப்புறமும் ஒரு மாணவர் கேட்கிறார், நீங்கள் திசா புத்தியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் வாலும் இல்லாமல் தலை இல்லாமல் சொல்லுவீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார் ஒரு நண்பர் நம்ம சேனலில். இவருக்கு நான் என்ன பதில் சொல்லணுன்னு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்னேன். இதில் வந்து ரெண்டே ரெண்டு கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கிறேன். முழுமையான முறையில் அந்த ஜாதகத்துக்கு நான் பதில் சொல்லலை. அப்படி சொல்லும்போது ஒவ்வொரு காரியங்கள் நடக்கும்போது கட்டாயமாக திசா புத்திகள் வந்தே தீரும். அந்த திசா புத்தி காலத்தில் ஆதிபத்தியங்கள், பாதாச்சாரம் இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி நம்ம முழு சொல்லலாம். அதை முதலை சிந்தனை பண்ணி கொள்ளுங்கள் அப்படின்ட்டு பதில் கொடுத்தாச்சு. இப்படியெல்லாம் இருக்கும்போது பொறுமையான குருமார்களுக்கு வந்து எந்த வகையிலும் அவர்களுக்கு கோபம் வராது. சில குருமார்களுக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிரும். அப்போ அவர் என்ன நினைப்பாங்க, அடுத்தால சொல்லக்கூடிய எல்லா ரகசியங்களையும் இந்த ஆளுகளுக்கெல்லாம் எதுக்கு சொல்லி தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களை கட் பண்ணிடுவாங்க. அப்போ நஷ்டம் யாருக்கு? பார்த்து கொண்டு இருக்கும் மாணவர் நம்மளுக்கு தான் நஷ்டம். ஆகையால் உண்மையான மாணவர்கள் நிச்சயமாக வெற்றி கொள்வார்கள். இதை மாதிரி கலைகளை கேவலப்படுத்தும், கலைகளை இழிவுபடுத்தும் எந்த கூட்டமும் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதில்லை. அது நிச்சயமாக தோல்விதான் தழுவும் என்று சொல்லி இந்த சின்ன கருத்தை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் இந்த சேனலில் பேசுகிறேன். அடுத்து தொடர்ந்து சில சோதிட தகவல்கள், சூட்சுமங்கள் வந்து கொண்டிருக்கும். பாருங்கள், ஆதரவு தாருங்கள். தவறோ தப்போ இருந்தால் சுட்டி காட்டுங்கள். நீங்கள் கேட்கும் கேள்வியில் ஒவ்வொரு கேள்விக்கும் சூட்சமமான அறிவோடு கூடிய கேள்விகளை கேளுங்கள். நிச்சயமாக பதில் தரப்படும். நிச்சயம் அந்த அந்த பதிலுக்கு உங்களுக்கு ஒரு விடை கிடைத்துவிடும். நன்றி, வணக்கம்.